Karur மாவட்டம் Aravakurichi அடுத்த ஊத்துப்பட்டியில் மதுரை வீரன் கருப்பண்ணசாமி கோவில் உள்ளது. புனரமைப்பு பணிக்காக கோவில் அருகே கட்டுமான பொருட்கள் கொட்டி வைக்கப்பட்டுள்ளது. அது தங்களுக்கு இடையூறாக இருப்பதாக கூறி ஒரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் இரு சமூகத்துக்கிடையே மோதல் நிலவி வந்தது. இந்நிலையில் ஜேசிபியுடன் வந்த சிலர் கோவில் கட்டுமான பணிக்காக கொட்டப்பட்டிருந்த ஜல்லி கற்களை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது இருதரப்புக்கும் இடையே வாக்குவாதம் உண்டானது. ஜல்லி மீது ஏறி நின்ற இளைஞர்கள் சிலர் அதனை அப்புறப்படுத்தக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்தனர். அதை பொருட்படுத்தாமல் ஜல்லியோடு சேர்த்து அதன் மீது ஏறி நின்ற இளைஞரையும் அள்ளினார் ஜேசிபி டிரைவர். இதனை கண்டு அலறிய அப்பகுதி மக்கள் போலீசுக்கு தகவல் தெரிவித்தனர். அங்கு வந்த Aravakurichi போலீசார் இரு சமூக மக்களையும் அழைத்து சமாதான பேச்சு நடத்தினர்.
சாமி
சாமி சொல்ற சாமி சாமி ஏ லோகசாமி லோகசாமி ஆஃப் பண்ணு லோகசாமி.
சாமி சொன்னா கேட்டுக்க, சொன்னா கேட்கணும் சாமி. என்ன சாமி தேவையில்லாம பண்ணக்கூடாது.